Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து எயித்து ஸ்டாண்டர்ட் சயின்ஸில் இருக்க லாஸ்ட் டைம் ரிவிஷன் கொஷின்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி tenth standard science, ninth standard science வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து எயித்து ஸ்டாண்டர்டில் இருக்க ரிவிஷன் கொஷின்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க ரிவிஷன் வீடியோஸ் வந்து நீங்கள் பார்க்கல பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்குரிய கொஷின்ஸ் பார்க்கலாம். இதுவரை கண்டறியப்பட்டுள்ள தனிமங்கள் எத்தனை? ஆன்சர் நூற்றி பதினெட்டு. இயற்கையில் கிடைக்கக்கூடிய மொத்த தனிமங்கள் வந்து தொண்ணூற்றி ரெண்டு. அணு என்பது எந்த சொல்லில் இருந்து உருவாக்கப்பட்டது? ஆன்சர் அட்டாமஸ் என்ற சொல்லில் இருந்து உருவாக்கப்பட்டது. அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத்தரித்த குரல் என்ற அணுவை பற்றின தனது கருத்தை கூறியவர் ஔவையார். முதன் முதலில் அணுவை பற்றின அறிவியல் பூர்வமான கொள்கையை வெளியிட்டவர் யார்? Answer John Dalton. John டால்டனை தொடர்ந்து அணு கொள்கையை வெளியிட்டவர்கள் யார்? ஆன்சர் ஜே ஜே தாம்சன் மற்றும் ரூதர்போர்டு. திரையில் பிடிக்க இயலும் பிம்பம் மெய்பிம்பம், திரையில் பிடிக்க இயலாத பிம்பம் மாயபிம்பம். குழி ஆடியில் பொருளானது ஈரில்லா தொலைவில் வைக்கப்படும் பொழுது எந்த பிம்பம் தோன்றுகின்றது? ஆன்சர் தலைகீழான மெய்பிம்பம். வாகனங்களில் பின்புறம் வரும் வாகனங்களை பார்ப்பதற்கு பயன்படும் ஆடி எது? ஆன்சர் குவி ஆடி. குழந்தைகளால் விளையாட்டு பொருளாக பயன்படுவது கலைடாஸ்கோப். போரின் போதும் நீர்மூழ்கி கப்பல்களை வழிநடத்துவதற்கும் பயன்படும் கருவி எது? Answer periscope. ஒளிவிலகல் எண்ணின் அலகு என்ன? ஆன்சர் அலகு கிடையாது. சலவை பெட்டியை கொண்டு துணியை சலவை செய்யும் போது சலவை பெட்டியில இருந்து வெப்ப ஆற்றல் துணிக்கு பரவும் நிகழ்வு வெப்ப கடத்தல் என அழைக்கப்படுது. நிலக்காற்று மற்றும் கடல் காற்று ஆகிய நிகழ்வுகள் உருவாவதற்கு காரணம் என்ன? ஆன்சர் வெப்பச்சலனம். சூரியனிடம் இருந்து வெளிப்படும் வெப்ப ஆற்றல் எதன் மூலம் பரவுகிறது? ஆன்சர் வெப்ப கதிர்வீச்சு மூலம். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு வெற்றிட குடுவையை முதன் முதலில் கண்டறிந்தவர் யார்? ஆன்சர் ஜார்ஜ் தேம்ஸ் திவார். அதாவது திவார் குடுவை என்றும் பெயர் இருக்கு. அணுவை அதனை விட சிறிய கூறுகளால் பிரிக்க இயலாது என்று கருதியவர் யார்? Answer John Dalton. யாருடைய கண் இலை சோதனைக்கு பின் அணுவினுள் புரோட்டான், எலக்ட்ரான், நியூட்ரான் போன்ற மின் துகள்கள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது? ஆன்சர் ரூதர்போர்டின் சோதனைக்கு பிறகு. ஆயிரத்தி அறுநூறாம் ஆண்டு நிலைமின் காட்டியை முதன் முதலில் வடிவமைத்தவர் யார்? Answer William Gilbert. எந்த வகை மீன்களால் அறுநூத்தி ஐம்பது வாட்ஸ் அளவுக்கு மின்சாரத்தை உருவாக்கி மின் அதிர்ச்சியை ஏற்படுத்த முடியும்? ஆன்சர் ஈல் என்ற விலாங்கு மீனால்.
வீடுகளில் பயன்படுத்தப்படும் மின் விளக்குகள் அனைத்தும் எந்த இணைப்பில் இணைக்கப்பட்டுள்ளன? ஆன்சர் பக்க இணைப்பு. இரும்பின் மீது ஏற்படும் அரிமானம் மற்றும் துருப்பிடித்தலை தவிர்ப்பதற்காக அதன் மீது பூசப்படுவது துத்தநாக முலாம். ஆக்சிஜன் வாயுவை கண்டறிந்தவர் யார்? ஆன்சர் ஸ்வீடன் நாட்டை சேர்ந்த சி டபிள்யூ ஷீலே. ஆக்சிஜன் எதிரி எரிதலுக்கு துணை புரிந்தால் அதனை நெருப்பு காற்று என்றும் அத்தியாவசியமான உயிர் என்றும் அழைத்தவர் யார்? Answer C W Scheele. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலாம் ஆண்டு தனது தனிப்பட்ட முயற்சியால் ஆக்சிஜனை கண்டறிந்தவர் ஜோசப் ஃப்ரிட்ஸ்லி. ஆக்சிஜன் என்று பெயரிட்டவர் லவாய்சியர். கிரேக்க மொழியில் ஆக்சிஜன் என்ற சொல்லின் பொருள் அமில உருவாக்கி. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு முதன் முதலில் காற்றிலிருந்து நைட்ரஜன் யாரால் பிரிக்கப்பட்டது? ஆன்சர் கார்ல் வில்கம் ஷீலேவால் பிரிக்கப்பட்டது. மனித உடலில் நான்காவது அதிக அளவில் காணப்படும் தனிமம் நைட்ரஜன். மனித உடலில் மொத்த நிறையில் எத்தனை சதவிகித அளவுக்கு நைட்ரஜன் உள்ளது? ஆன்சர் மூணு சதவிகிதம். நமது அண்டத்தில் பரவலாக ஏழாவது இடத்தில் காணப்படும் தனிமம் எது? Answer nitrogen. நீல லிட்மஸ் தாளை சற்று சிவப்பாக மாற்றும் பண்பு கொண்டது கார்பன் டை ஆக்சைடு. காற்றேற்றப்பட்ட குளிர்பானங்கள் அல்லது மென்பானங்களை தயாரிக்க பயன்படுவது கார்பன் டை ஆக்சைடு. உலர் பனிக்கட்டி என்பது கார்பன் டை ஆக்சைடு. உணவு தானியங்கள், பழங்கள் போன்றவற்றை பதப்படுத்த பயன்படுவது கார்பன் டை ஆக்சைடு. பிஹெச் மதிப்பானது ஐந்து புள்ளி ஆறுக்கு குறைவாக இருக்கும்போது ஏற்படுவது அமிலமழை. ஒரே தனிமத்தின் அணுக்கள் வெவ்வேறு அணு நிறைகளை பெற்றிருப்பது ஐசோடோப்புகள். வெவ்வேறு தனிமங்களின் அணுக்கள் ஒரே அணு நிறையை பெற்றிருப்பது ஐசோபார்கள். புரோட்டானை கண்டுபிடித்தவர் கோல்ஸ்டீன், நியூட்ரானை கண்டுபிடித்தவர் ஜேம்ஸ் சாட்விக். ஒரு வேதிவினையின் மூலம் நிறையை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது என கூறும் விதி எது? ஆன்சர் பொருண்மை அழியா விதி. பொருண்மை அழியா விதி எவ்வாறு அழைக்கப்படுது? ஆன்சர் நிறை அழிவின்மை விதி. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு மாறா விகித விதியை கூறியவர் ஜோசப் ஃப்ரௌஸ்ட். ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஒளிப்பதிவு சாதனத்தை கண்டுபிடித்தவர் தாமஸ் ஆல்வா எடிசன். இருபது ஹெர்ட்ஸுக்கு குறைவான அதிர்வெண் கொண்ட ஒலி குற்றொலி அல்லது இன்ஃப்ராசோனிக் ஒலி. மீயொலிகளை கேட்கக்கூடிய உயிரினங்கள் வவ்வால்கள், நாய்கள், டால்பின்கள். கடலின் ஆழத்தை கண்டறியவும் நீர்மூழ்கி கப்பல்களை கண்டறியவும் பயன்படுவது சோனார். இரும்பின் தாதுக்கள் எத்தனை வகைப்படும்? அவையாவை? ஆன்சர் மூன்று வகைப்படும். Haematite, magnetite, citrite.
அதிக காந்த பண்பை பெற்றுள்ள காந்தம் மேக்னடைட். காந்தவியல் உருவாக அடித்தளமிட்டவர் வில்லியம் கில்பர்ட். காந்த புலத்தை அளப்பதற்கு பயன்படும் அலகு டெஸ்லா அல்லது காஸ். காந்த புலத்திற்கு எதிரான திசையில் காந்தமாவது டயாகாந்த பொருட்கள். விண்வெளிக்கு சென்ற முதல் இந்தியர் வந்து ராகேஷ் சர்மா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு விண்வெளிக்கு சென்றார் என்ற பெருமைக்குரியவர். சந்திராயன் ஒன்று என்ற திட்டத்தின் முக்கிய நோக்கங்களை தொண்ணூத்தஞ்சு சதவிகிதம் நிறைவு செய்த பின் பூமியில் உள்ள கட்டுப்பாட்டு அறையுடன் இருந்த தொடர்பை இழந்த ஆண்டு எது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி ஒன்பது ஆகஸ்ட் இருபத்தி எட்டு. உலகின் மிக சிறிய செயற்கைக்கோள் கலாம் ஷாட் எத்தனை கிராம் எடை கொண்டது? ஆன்சர் அறுபத்தி நாலு கிராம். உலகின் மிக சிறிய செயற்கைக்கோள் கலாம் ஷாட். கலாம் ஷாட் எந்த ஆண்டு விண்ணில் செலுத்தப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூன் இருபத்தி ரெண்டு. பூமியின் முழு வடிவத்தையும் முதன் முதலாக பதிவு செய்து அனுப்பிய செயற்கைக்கோள் சந்திராயன் ஒன்று. மங்கள்யான் ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து விண்ணில் செலுத்தப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு நவம்பர் அஞ்சு. சிவப்புக்கோள் என்று அழைக்கப்படுவது செவ்வாய். செவ்வாய்க்கோளின் சுற்றுவட்ட பாதையில் இந்த மங்கள்யான் செயற்கைக்கோள் நிலைநிறுத்தப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினாலு செப்டம்பர் இருபத்தி நாலு. மங்கள்யான் விண்கலத்தை விண்ணில் செலுத்தியதன் மூலம் செவ்வாய்க்கோளுக்கு விண்கலம் அனுப்பிய இந்தியா எத்தனையாவது நாடாக உள்ளது? ஆன்சர் நான்காவது நாடாக. செவ்வாய்க்கோளின் சிவப்பு நிறத்திற்கு காரணம் இரும்பு ஆக்சைடு. சந்திராயன் ரெண்டு என்ற திட்டத்தை இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் செலுத்திய ஆண்டு செயல்படுத்திய ஆண்டு எது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஜூலை இருபத்தி ரெண்டு. இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் டாக்டர் விக்ரம் சாராபாய். இந்தியாவின் ராக்கெட் மனிதர் என்று அழைக்கப்படுபவர் டாக்டர் கைலாசம் வடிவு சிவன். நாசா எங்கு அமைந்துள்ளது? அமெரிக்கால வாஷிங்டனில் அமைந்துள்ளது. எதன் மூலம் விண்வெளிக்கு சென்ற முதல் இந்திய விண்வெளி வீராங்கனை என புகழ் பெற்றவர்? ஆன்சர் கல்பனா சாவ்லா. எதில் நாசா மூலம் வந்து விண்வெளிக்கு சென்றார். கல்பனா சாவ்லா விண்வெளியில் எத்தனை நாட்கள் தங்கியிருந்தார்? ஆன்சர் முன்னூற்றி எழுபத்தி ரெண்டு நாட்கள். மின் ஆற்றலின் மூலம் நீர் மூலக்கூறுகளை பிரிக்கும் முறை எவ்வாறு அழைக்கப்படுது? ஆன்சர் மின்னார் பகுத்தல். நீரானது ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு முதன் முதலில் யாரால் தயாரிக்கப்பட்டது? ஆன்சர் ஹென்றி கே வென்டிஸால் தயாரிக்கப்பட்டது. அதிவேக வினை புரியும் உலோகங்களை கந்தக அமிலத்துடன் சேர்க்கும் போது ஹைட்ரஜன் வாயு வெளியேறுவதை கண்டறிந்தவர் யார்? ஆன்சர் ஹென்றி கெவன்டிஷ். ஹைட்ரஜனை எளிதில் எரியும் காற்று என்று கூறியவர் ஹென்றி கே வென்டிஸ். உலோகங்கள் செறிவுமிக்க அமிலங்களுடன் கலந்து ஹைட்ரஜனை உருவாக்கியவர் ஹென்றி கெவன்டிஸ்.
நீரிலிருந்து மாசு மற்றும் கிருமி நீக்கம் செய்யப்படும் முறை எதிர் சவ்வோடு பரவல். கடின நீரை சலவை செய்வதற்கு ஏற்றவை அல்ல, இவை துணிகளுடன் சேர்ந்து உருவாக்குவது ஸ்கம். வடிகட்டுதல் முறைக்கு உட்படுத்தப்பட்ட பின் பெறப்படும் காய்ச்சிய நீர் எவ்வாறு அழைக்கப்படுது? ஆன்சர் வாழை வடிநீர். அமிலங்கள் பற்றின கொள்கையினை முன்வைத்தவர் அர்ஹீனியஸ். எலுமிச்சை ஆரஞ்சுகளில் காணப்படுவது சிட்ரிக் அமிலம். தயிர்களில் காணப்படுவது லாக்டிக் அமிலம். தக்காளியில் காணப்படுவது ஆக்சாலிக் அமிலம். வினிகரில் காணப்படுவது அசிட்டிக் அமிலம். ஆப்பிளில் காணப்படுவது மாலிக் அமிலம். புளியில் காணப்படுவது டார்டாரிக் அமிலம். இந்த அமிலங்கள் கொஷின்ஸ் வந்து எப்பயுமே வந்து கேட்பாங்க. ஸோ பொருத்துகளையும் கேட்கலாம், டைரக்ட் கொஷின்ஸ்லையும் கேட்கலாம், சரியான கூற்று எது அந்த இதுலேயும் கேட்கலாம். அதனால் அந்த அமிலம் வந்து படிச்சுக்கோங்க. ஒரு சில அமிலங்கள் திண்ம நிலையில் உள்ளன. உதாரணம் பென்சாயிக் அமிலம். அமிலங்கள் நீல லிட்மஸ் தாளை சிவப்பாக மாற்றும். வேதிப்பொருட்களின் அரசன் என்று அழைக்கப்படுவது சல்பியூரிக் அமிலம். சிவப்பு லிட்மஸ் தாளை நீலமாக மாற்றுவது காரங்கள். சலவை சோப்புகள் தயாரிக்க பயன்படுவது சோடியம் ஹைட்ராக்சைடு. வெள்ளையடிக்க பயன்படுவது கால்சியம் ஹைட்ராக்சைடு. எறும்புகள் மற்றும் தேனீக்களின் கொடுக்குகளில் காணப்படும் அமிலம் ஃபார்மிக் அமிலம். குளவி கொட்டும் பொழுது குளவியால் நமது உடலில் செலுத்தப்படும் நச்சுப்பொருள் அல்கலி. தொழிற்சாலைகளில் இருந்து வெளியேறும் கழிவுகளில் காணப்படுவது சல்பியூரிக் அமிலம். பாறைகளை குடைந்து வெளியே எடுக்கப்படுவது ஹைட்ரோ கார்பன்கள். ஹைட்ரோ கார்பன்கள் நீரை விட குறைவான அடர்த்தி கொண்டுள்ளதால் நீரின் மீது மிதக்கும். எல்பிஜியில் சேர்க்கப்படும் துர்நாற்றம் தரும் வேதிப்பொருள் மெர்காப்டன். அறை வெப்பநிலையிலும் வளிமண்டல அழுத்தத்தில் வாயுவாக உள்ளது பியூட்டேன். கருப்பு வைரம் என அழைக்கப்படுவது நிலக்கரி. இந்தியாவில் நிலக்கரி வெட்டி எடுத்தல் பணி தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலு. நாப்தலின் உருண்டைகள் எவ்வாறு அழைக்கப்படுது? அந்துருண்டைகள். நகர வாயு என்று அழைக்கப்படுவது கரிவாயு. கருப்பு தங்கம் பெட்ரோலியம். உலர் சலவை செய்வதற்கு கரைப்பானாக பயன்படுவது பெட்ரோல். எதிர்காலத்தில் ஒரு மிக சிறந்த மாற்று எரிபொருளாக இருப்பது ஹைட்ரஜன் வாயு. இந்த வீடியோவில் வந்து எயித்து ஸ்டாண்டர்ட் சயின்ஸ் புக்கில் இருக்க லாஸ்ட் டைம் ரிவிஷன் கொஷின்ஸ் தான் வந்து பார்த்தோம். எயித்து ஸ்டாண்டர்ட் வந்து நீங்கள் மூணு டேர்ம் வந்து படிச்சிருப்பீங்க சயின்ஸில். அதாவது எந்தெந்த டாபிக் வந்து நம்மளுக்கு குரூப் ஃபோரில் இருக்கோ ஸோ அது மட்டும் படிச்சிருப்பீங்க. இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா ஆல்ரெடி படிச்சது வந்து ரீகால் பண்ண மாதிரி இருந்திருக்கும். படிக்காதவங்களும் இந்த கொஸ்டினாவது படித்த மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ இதே மாதிரி அடுத்தடுத்து நம்ம ரிவிஷன் கொஷின்ஸ் கண்டினியூ பண்ணலாம். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.